அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni Agri Farm Development Service YouTube சேனலின் வணக்கங்கள். உங்களோட கலந்து பேசிக்கிட்டு சிவகுமார், தோட்டக்கலை ஆலோசகர் மற்றும் பண்ணை நில வடிவமைப்பாளர். Advertise number 706, total extent 92 cent. இந்த தார் ரோடு நியர்லி 100 ஃபீட்டு தார் ரோடு ஃப்ரண்டேஜில் ரோட்டுக்கு தென்பக்கமும் வடக்கு பக்கமும் இருக்குது பூமி. வடப்பகுதியில் வடக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் நல்ல பக்காவான ஃபென்ஸ் பண்ணிருக்காங்க. இப்போ பார்க்குறீங்களா, இந்த ஃபென்ஸு நம்ம இடத்தோடைய மேற்கு பக்கமும் வடப்பகுதியிலையும் ஃபென்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் ரெண்டு பக்கம் மட்டும் நம்ம ஃபென்ஸ் பண்ணால் போதும். ஒரு சின்ன அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவுக்கு இந்த பூமி ரொம்ப உதவியாக இருக்கும். காரணம், வேலி 50% ஏரியா வேலி போட்டாச்சு. ரோடு 4 கிலோமீட்டரில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. 2 கிலோமீட்டர் வரை பஸ் வரும். நல்ல ஐசோலேட்டட் ஏரியா. நம்மளுக்கு கிராமத்துலேருந்து வெளிப்பக்கம் இருக்கிறதுனால ஸ்மால் ஸ்கேல் ஆட்டு பண்ணையோ கோழி பண்ணையோ போடுறதுக்கு ஏற்ற பூமி. தேவைப்பட்டால் அந்த இடத்துல ஒரு சின்ன அளவுக்கு வீடு கட்டி இந்த இடத்துல பெர்மனன்ட் செட்டில்மெண்ட் ஆகுறதுக்கு ஒரு நல்ல பூமி. ரோட்டுக்கு தென்பகுதியில் சின்ன குறுகலான இடம். 54 சென்ட்டு ரோட்டுக்கு தென்பகுதியிலையும் மீதி உள்ள இடம் வடப்பகுதியிலையும் இருக்குது. நல்ல பிளெயின் லெவல்டு லேண்டு, எந்த விதமான ஜங்கிள் இல்லை. டாக்குமெண்ட்டு 2023 கரண்ட் சேல் டீடு டாக்குமெண்ட்டு, பட்டா கரண்ட் ஸ்டேட்டஸில் இந்த மாதம் ஜூலை மாதம் வர அப்டேஷன் இருக்குது. ஒரே ஒரு சைன் ஹோல்டர் தான், பட்டா அவர் பேரில் கிளியராக இருக்குது.
ரொம்ப கம்மியான பட்ஜெட் உள்ள இடம். டெஃபினட்டாக குயிக்காக நேரடியாக பார்க்க வாங்க. பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. கட்டாயம் அந்த இடம் சீக்கிரத்தில் போயிடும். ரொம்ப சின்ன இடம், சின்ன இடம், ரேட்டும் நியாயமான ரேட்டு, ரெவன்யூ ரெக்கார்ட் நல்லா இருக்குது, நல்ல ஹைலி ப்ரொடெக்டட் ஏரியா. எல்லா விதத்துக்கும் நேஷ்னல் ஹைவேஸ் 44லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக 10 கிலோமீட்டர்ஸு. திருநெல்வேலியிலேருந்து வந்தீங்கன்னா நியர்லி ஒரு 25 கிலோமீட்ரு. முத முதல்ல எங்கள் சேனலை பார்க்குறவங்க விவசாயத்துக்கு ஆதரவு கொடுத்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படின்னு சொல்லி ப்ரெஸ் பண்ணிக்காங்க, நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நன்றி.